வணக்கம். Sathyamithran செய்திகள் வாசிப்பது அன்புமலை. சேலம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி அழகாபுரம் மிட்டாபுதூரில் திரு ஜாகிர் ஹுசேன் சேலம் அரசு கலைக்கல்லூரி வரலாற்று ஆசிரியர் அவர்களின் சார்பாக நூற்றி இருபத்தைந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பள்ளியின் அடையாள அட்டை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் மு ஜெயராணி மற்றும் கவுன்சிலர் தனலட்சுமி, அன்பின் கரங்கள் மாற்றுத்திறனாளி அறக்கட்டளை தலைவர் மணிகண்டன் மற்றும் ஜென்னிஸ் கல்வி சேரிட்டபிள் ட்ரஸ்ட் தலைவர் கர்லின் எபி, சமூக ஆர்வலர் வெங்கடாசலம் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். Sathyamithran செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் சேலம் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார். திருவாரூரில் ஆசிரியர் தகுதித் தேர்வில் வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டம். தஞ்சை மாவட்டம் திருவாரூரில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்வாகி பனிரெண்டு ஆண்டுகள் கடந்தும் அரசு பணி ஆணை வழங்காததை கண்டித்து ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் நல சங்கம் சார்பில் திருவாரூர் முதன்மை கல்வி அலுவலகம் முன் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மீண்டும் தேர்வு எழுதும் அரசாணை நூற்றி நாற்பத்தி ஒன்பதை ரத்து செய்ய கோரியும் திமுக தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற கோரியும் வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. Sathyamithran செய்திகளுக்காக சிவகுமார்.
வரக்கூடிய மாநில கொள்கையில, இப்ப ஏற்பட்ட ஆகஸ்ட் மாதம் நடத்தக்கூடிய மாநில கொள்கையில நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரத்து செய்ய வேண்டும். அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பது அதற்கான அறிவிப்போடும் அதற்கான வேலைகள் பார்த்து கொண்டிருக்கோம்.
தமிழ் திரையுலகின் முன்னணி கதாநாயகியாக ரசிகர்கள் மத்தியில் நீங்கா இடம்பெற்ற பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி பெங்களூரில் நேற்று காலமானார். எண்பத்தி ஏழு வயதான சரோஜா தேவி தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி என பல்வேறு திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்றவர். கடந்த சில ஆண்டுகளாக உடல்நலக் குறைவு ஏற்பட்ட நிலையில் வயது முதிர்வு காரணமாக நேற்று காலை பெங்களூரில் அவரது இல்லத்தில் காலமானார். அவரது மறைவுக்கு திரையுலகை சேர்ந்த நடிகர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.